ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி முதல் முப்பதாம் தேதி காலகட்டத்தில் தமிழகத்தில் அறுவடை விவசாயிகளுக்கு சாதகமான வானிலை நிலவும் என திருத்துறைப்பூண்டி அருகே தனியார் வானிலை ஆர்வலர் ஹேமச்சந்தர் பேட்டி தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை மற்றும் அதனுடன் இணைந்த ஈரப்பதம் மிகுந்த கீழ் காற்றின் காரணமாக தமிழகத்தில் குளிர்கால மழை தற்போது பரவலாக பெய்து வருகிறது குறிப்பாக சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு உள்ளிட்ட சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களில் நேற்று மாலை முதல் விட்டு விட்டு மிதமான மழை பதிவாகி வருகிறது அதே டெல்டா மாவட்டங்களான கடலூர் மயிலாடுதுறை காரைக்கால் நாகப்பட்டினம் திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் நேற்று முற்பகல் முதலே மழை தொடங்கி மயிலாடுதுறை மாவட்டத்தின் பல இடங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகியிருக்கு தென் மாவட்டங்கள்லையும் தற்போது மழை தொடங்கி இருக்கும் ஒட்டுமொத்தமாக இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மிக கனமழையும் அதே போல மயிலாடுதுறை மாவட்டத்தின் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் பனிரெண்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் செம்பனார் கோவிலில் பதினோரு சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் மயிலாடுதுறையில் பத்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் பதிவாகியிருக்கு இந்த மழைப்பொழிவு இன்றும் வந்து தமிழகத்தில் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது குறிப்பாக வடகோடி மாவட்டங்களான சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை வேலூர் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று மாலை வரைக்கும் விட்டு விட்டு மிதமானது முதல் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு ஓரிரு இடங்கள்ல கனமழையும் பதிவாகும் குறிப்பாக கடலோர பகுதிகளில் சென்னை திருவள்ளூர் செங்கல்பட்டு மாவட்டங்களில் கடலோரத்தின் ஓரிரு இடங்கள்ல அதே போல மத்திய மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கடலூர் மயிலாடுதுறை காரைக்கால் நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இன்று வந்து விட்டு விட்டு மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகும் மயிலாடுதுறை காரைக்கால் நாகப்பட்டினம் திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கடலோரத்தின் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு நாளை ஜனவரி இருபதாம் தேதி காலை ஒரு பத்து பத்து மணி முதல் இந்த மழை குழிவு படிப்படியாக விலகும் என எதிர்பார்க்கப்படுது டெல்டா மாவட்டங்கள்ல தென் மாவட்டங்களை பொறுத்தவரைக்கும் புதுக்கோட்டை ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி தேனி தென்காசி மதுரை விருதுநகர் உள்ளிட்ட தென் மாவட்டங்கள்ல இன்றும் நாளையும் பரவலாக மழை எதிர்பார்க்கப்படுது குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான ஊத்து நாலுமுத்து மாஞ்சோலை தக்காச்சி போன்ற பகுதிகளெல்லாம் இன்றும் நாளையும் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு இதன் காரணமாக தென்காசி மற்றும் குற்றாலத்தில் நீர்வீழ்ச்சிகள்ல நீர் நீர்பெருக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு தென் மாவட்டங்கள்ல நாளை இரவு முதல் இந்த மழைப்பொழிவு படிப்படியாக விலகும் என எதிர்பார்க்கப்படுது ஒட்டுமொத்தமாக இந்த குளிர்கால மழை நாளை இரவுடன் தமிழகத்தில் விலகும் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் படிப்படியாக மீண்டும் பனிப்பொழிவும் குளிரும் தமிழகத்தில் அதிகரிக்க கூடும் வறண்ட வானிலையும் ஏற்படும் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரையிலான காலகட்டத்துல தமிழகத்தில் அறுவடை விவசாயிகளுக்கு சாதகமான ஒரு வானிலை நிலவும் அறுவடை விவசாயிகள் அறுவடை செய்வதற்கு ஏதுவான சூழல் ஏற்படும் தற்போதைய நிலையில டெல்டா மாவட்டங்கள்ல பெய்து வரும் அந்த காலம் தவறிய கனமழையின் காரணமாக வடக்கு டெல்டாவின் பெரும்பாலான பகுதிகளில் அறுவடைக்கு தயாரான பயிர்கள் பாதிக்கப்பட்டிருக்கு இந்த சூழல்ல அவர்கள் அடுத்த ஒரு இரண்டு மூன்று நாட்கள் சாதகமான சூழல் டெல்டா மாவட்டங்களில் அடுத்த இரண்டு நாட்கள்ல மீண்டும் உருவாகும் குறிப்பாக ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதலே வறண்ட வானிலை ஏற்பட்டு முப்பதாம் தேதி வரைக்கும் நமக்கு வறண்ட வானிலையும் பனிப்பொழிவும் குளிரும் பகல் நேரத்தில் வெயிலும் காணப்படும் என்று